இந்த உலகம் 6 24 மணி நேர தினங்களில் படைக்கப்பட்டது என்று. மேலும் சந்திரனின் ஒளி அதனுடைய சொந்த ஒளியே என்கிறது. ஆதியாகமம் அதிகாரம் 1 வசனம் 16-19 வரை. மேலும் பூமி படைக்கப்பட்ட பின்புதான் சூரியன் படைக்கப்பட்டது என்கிறது. பூமி மூன்றாம் நாள், சூரியன் நான்காம் நாள் படைக்கப்பட்டது. இதை போல சொல்லிக்கொண்டே போகலாம். முகமது நபி அவர்கள் இவற்றை எடுத்து அதை மாற்றினாரா? சந்திரன் ஒளி அதன் சொந்த ஒளி அல்ல, அது மற்றொன்றின் பிரதிபலிப்பு. திருக்குரான் சொல்கிறது சூரா அல் ஃபுர்கான் அத்தியாயம் 25 வசனம் 61 சந்திரன் ஒளி வேறொன்றின் பிரதிபலிப்பு என்று. குரான் கூறுகிறது இந்த உலகம் 6 ஐயாம்களில் 6 நீண்ட காலப்பருவத்தில் படைக்கப்பட்டது. முகமது நபி அவர்கள் இவற்றை மாற்றி எழுதினார் என்று சொல்கிறீர்களா? அவர் என்ன விஞ்ஞானியா? இல்லை, எல்லாம் வல்ல இறைவன் இறக்கியது. எனது முழு சொற்பொழிவையும் கேளுங்கள். ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டால் எப்படி? ஒரு குறிப்பிட்ட பகுதியை எடுத்துக்கொண்டால் நல்லதல்ல. என் மொத்த சொற்பொழிவையும் கேளுங்கள். அதன் பிறகு நான் சொல்வேன், நான் ஏற்றுக்கொண்டாலும், அவர் பைபிளிலிருந்து காப்பி அடித்து சரி செய்தார் என்று ஏற்றுக்கொண்டாலும், ஒரு மனிதனுக்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக இது சாத்தியமாகுமா? எல்லா விஞ்ஞான பிழைகளையும் சரி செய்ய முடியுமா? தவறுகளை அவர் சரி செய்தார் என்றால் அதற்கு சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை. இதிலிருந்து இது நபி அவர்களுடைய வார்த்தைகள் இல்லை, இறைவனுடைய வார்த்தைகள் என்பது நிரூபிக்கப்பட்டுவிட்டது. இதுவே எனது பதில்.
அடுத்த கேள்வியை கேளுங்கள் சகோதரரே.
வணக்கம், எனது பெயர் ரவிசங்கர். நான் ஒரு கல்லூரியில் முதல்வராக இருக்கிறேன். ஆனால் நான் பல மதங்களை பயின்றுள்ளேன். பைபிள், குரான், ஹதீஸ் உட்பட. இவற்றையெல்லாம் நான் படித்தது மட்டுமின்றி நமாஸையும் படித்தேன், அதை செய்தும் வருகிறேன். ஐயா, ஹதீசுகளில் ஒன்றில் இறைத்தூதர் முகம்மது அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவரின் சிரியாவைச் சேர்ந்த தோழரிடம் அவருடைய நம்பிக்கையை மாற்றிவிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மேலும் கூறுகிறார், அந்த காலம் அப்படியானது. ஆனால் இப்போதோ அது நமது மனோதத்துவ எதிரொலியும் சமூக கட்டுப்பாடும் அத்தகையது. அதாவது இன்னொரு கேள்வி, இஸ்லாத்தை பின்பற்ற விரும்புகின்றவர்களுக்கு ஏதும் சலுகைகள் இருக்கிறதா? சில விஷயங்கள் சொல்லப்பட்டவைகளில் ஸ்டீவன் ஹாக்கின்ஸுடைய காலமும் வரலாறும் மற்றும் செய்திகளும். ஆகவே நாங்கள் சில நடைமுறைகளை கடைபிடிக்க முடியாதா? 5 வேளை தொழுவது போன்றவற்றில் நம்முடைய ஓய்வு நேரத்தில் 1000 முறையும் தொழலாம். இந்த நடைமுறையை பின்பற்ற முடியுமா? இதற்கு தங்களிடமிருந்து தெளிவான பதிலை கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் தங்களிடம் இன்னொரு முக்கியமான கேள்வியையும் நான் கேட்க விரும்புகின்றேன். அதற்கும் தாங்கள் தெளிவான பதிலை கூற வேண்டும் என்று.
சகோதரரே, ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்கள், நேரம் குறைவாக உள்ளது. உங்கள் கேள்விக்கு பதிலளிக்கிறேன். இன்னும் பலர் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரர் கூறினார், அவருக்கு ஒரு ஹதீதை பற்றி தெரியுமாம். இறை தூதர் தோழனிடம் உங்கள் நம்பிக்கையை மாற்றிவிடாதீர்கள் என்று சொன்னாராம்.
என்ன சொன்னார்?
சந்தையில் லாஹிலாஹா இல்லல்லா என்று சொல்லக்கூடாது என்று அவரை அடித்து விட்டார்கள்.
சந்தையில் சத்தமாக லாஹிலாஹா இல்லல்லா என்று ஒருவர் சொன்னதற்காக அவரை இறை தூதர் அடித்தார் என்று இவர் சொல்கிறார். நீங்கள் எந்த ஹதீதை குறிப்பிடுகிறீர்கள் என்று தெரியவில்லை. அல்லாஹு அக்பர் என்று சத்தமாக சொல்லாதீர்கள் என்று ஒரு ஹதீத் இருக்கிறது. லாயிலாஹா இல்லல்லா அல்ல. அந்த ஹதீத் கூறுகிறது, போரின் போது ஒளிந்து கொண்டிருக்கும் போது எதிரிகள் வரும்போது சத்தம் போட்டு அல்லாஹு அக்பர் என்று சொல்லாதீர்கள். அப்படி சொன்னால் நீங்கள் மறைந்திருக்கும் இடம் தெரிந்துவிடும். ஆகவே சந்தையில் அல்ல, போர்க்களத்தில் தான் வீரர்களை உற்சாகப்படுத்த சத்தமாக கூறுங்கள் என்று இன்னொரு ஹதீத் சொல்கிறது. ஆகவே நிலைமைக்கு ஏற்றவாறு அவர் சொல்கிறார், சத்தமாக அல்லாஹு அக்பர் என்று கூறுங்கள். அது ஒருவித ஜஸ்பாவை, உற்சாகத்தை அளிக்கும். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மறைந்து கொண்டிருக்கும் போது சத்தமாக சொன்னால் மாட்டிக்கொள்ள வாய்ப்புள்ளது. ஆகவே நிலைமைக்கு ஏற்றவாறு நாம் சொல்ல வேண்டும். உங்கள் முக்கியமான கேள்விக்கு வருவோம். இஸ்லாத்தையும் மற்றவற்றையும் பின்பற்றலாமா என்று கேட்டீர்கள். அதாவது சாக்ரட்டிஸ் தத்துவம், மற்ற மக்கள் சொன்னது, விஞ்ஞானிகள் சொன்னது, இதை பின்பற்றலாமா என்று கேட்டீர்கள். மற்ற விஷயங்களை பின்பற்றுவதை பொறுத்தவரையில் இஸ்லாத்தின் கொள்கை குரான் சஹிஹான ஹதீதுகளுக்கு மாறாக செல்லாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. திருக்குரானுக்கும் சஹிஹான ஹதீதுகளுக்கும் ஒத்துப்போனால் எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு எதுவானாலும், அதாவது XYZ, விஞ்ஞானம், புவியியல், வரலாறு அல்லது ஹிந்துயிசம், கிறிஸ்தவம், ஜுடாயிசம், இவைகளை பற்றியெல்லாம் குரானில் கூறப்பட்டிருந்தால் அதை கடைபிடிப்பது உங்கள் கடமையாகும். சில விஷயங்கள் குரானில் சொல்லப்படாமல் இருந்து அதே நேரம் அது குரானுக்கு எதிராக இல்லை என்றால் அதை நீங்கள் பின்பற்றலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் குரானுக்கு எதிரான கருத்தாக இருந்தால் அது ஹராம், அது தடை செய்யப்பட்டது. மூன்று வெவ்வேறு பிரிவுகள், மூன்று வெவ்வேறு தன்மை உள்ளவை. உங்களது இன்னொரு கேள்வி, இஸ்லாம் என்பதே தௌஹீத் தான். 5 வேளை தொழுகை, அன்னவுல் ஹக்கை நம்புவதில்லை. அன்னவுல் ஹக் கடவுளில் ஒருவராக மாறிவிடுவது என்பது ஷிர்க் ஆகும், தௌஹீதுக்கு விரோதமானது. தௌஹீதை நம்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்களை நம்ப முடியாது. நான் தௌஹீதை நம்புகிறேன், கடவுளோடு ஒன்றாகி விடுவேன் என்று சொன்னால் அது எதிரானது. எவர் ஒருவர் கடவுளோடு ஒன்றி விடுவதை நம்புகிறேன் என்று சொல்கிறாரோ அவர் தௌஹீதை பின்பற்ற முடியாது. இவையெல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படையான விஷயங்கள். இவையன்றி வேறு செய்திகள் குரானுக்கு ஒத்துப்போனால் பிரச்சனை இல்லை, குரானுக்கு எதிராக இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. இதுவே எனது பதில்.
நன்றி.
அடுத்த கேள்வி முஸ்லிம் அல்லாத சகோதரியிடமிருந்து.
இந்த இனிய மாலை பொழுதில் எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வி. லக்ஷ்மி ஐயர். நான் ஒரு ஹிந்து. இஸ்லாத்தை உண்மையாக நம்புகிறேன். நான் இஸ்லாத்தில் நம்பிக்கை கொண்டுள்ளேன், ஏனெனில் அதற்குரிய ஆதாரங்களை நான் வைத்துள்ளேன். நீங்கள் கூறினீர்கள், இறைவன் ஒருவனே, மார்க்கம் ஒன்றே. மூன்று மனிதர்களிலிருந்து நான் உதாரணம் கூற விரும்புகிறேன். ஒரு ஹிந்து, ஒரு முஸ்லிம், ஒரு கிறிஸ்துவர். மூன்று பேரையும் ஓரிடத்திற்கு கொண்டு வாருங்கள். அவர்களின் உடல்கள், சில வேளை அவர்கள் உடல்கள் வெட்டப்படுமானால் என்ன கசியும் அவர்களின் உடல்களிலிருந்து? ரத்தம், ரத்தம் மட்டுமே. பால் இல்லை, தண்ணீர் இல்லை, அது ரத்தம் மட்டுமே. வெட்டப்பட்டால் வெளியாவது ரத்தம் மட்டுமே. நாம் இறந்த பிறகு ஏன் நம்மில் வித்தியாசம்?